நமக. முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நட்பு உடைந்து முகநூலானது, சுற்றம் உடைந்து வாட்ஸ்அப் ஆனது, வாழ்த்துக்கள் உடைந்து ஸ்டேட்டஸ் ஆனது, உணர்வுகள் உடைந்து ஸ்மைலியானது, குளக்கரை உடைந்து குளியலறையானது, நெற்களம் உடைந்து கட்டிடமானது, காலநிலை உடைந்து வெப்பமயமானது, வளநிலம் உடைந்து தரிசாயானது, துணிப்பை உடைந்து நெகிழியானது, அங்காடி உடைந்து அமேசானானது, விளைநிலம் உடைந்து மனைநிலமானது, ஒத்தையடி பாதை உடைந்து எட்டு வழியானது, கடிதம் உடைந்து இமெயிலானது, விளையாட்டு உடைந்து வீடியோ கேம் ஆனது, புத்தகம் உடைந்து இபுக்கானது, சோறு உடைந்து ஓட்ஸாய் போனது, இட்லி உடைந்து பர்கர் ஆனது, தோசை உடைந்து பீஸாவானது, குடிநீர் உடைந்து குப்பியலானது, பசும்பால் உடைந்து பாக்கெட் பாலானது, தொலைபேசி உடைந்து கைபேசியானது, வங்கி உடைந்து பேடிஎம் ஆனது, நூலகம் உடைந்து கூகுளாய் போனது, புகைப்படம் உடைந்து செல்ஃபியாய் ஆனது, அரசியல் உடைந்து அருவருப்பானது, பொதுநலம் உடைந்து சுயநலமானது, பொறுமை உடைந்து அவசரமானது, ஊடல் உடைந்து விவாகரத்தானது. நிரந்தரம் உடைவது நிதர்சனம். ஆகையால் உடைவது உலகினில் நிரந்தரமானது. நன்றி.